என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சியின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருப்பாடல் தொன்னூற்றி ஒன்று பாதுகாப்பின் திருப்பாடல் என்று அனைவராலும் அழைக்கப்படுகின்றது. இன்றைக்கு நாம் குறிப்பாக தியானித்த இந்த திருப்பாடலுடைய பல்லவி வரிகள், நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன். பாருங்கள், நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன். மிக அழகாக இந்த திருப்பாடல் ஆசிரியர் கடவுள் மீது இருக்கக்கூடிய அசைக்க முடியாத பற்றை, நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றார் இந்த வரிகள் வழியாக. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் மிக அழகாக யார் கடவுளுடைய பாதுகாப்பை, யார் கடவுளுடைய அரவணைப்பை நிறைவாக பெற்றிருக்கின்றார் என்பதை தெளிவாக நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. முதலிலே ஆண்டவருடைய பாதுகாப்பில் வாழ்பவர், அவருடைய இல்லத்தில் தங்கி இருப்பவர், அவருடைய இறக்கைகளின் நிழலிலே தஞ்சம் புகுபவர், அவரிடத்திலே அடைக்கலம் புகக்கூடிய மக்கள் ஆண்டவரை நோக்கி இப்படியாக சொல்லுவார்கள், ஆண்டவரே, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று. நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான துன்பங்கள், சோதனைகள் அனுதினமும் நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த திருப்பாடல் சொல்லுகிறது, நமக்கு கண்ணுக்கு தெரிந்ததும் கண்ணுக்கு தெரியாதவையுமான எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்தும் கடவுள் நம்மை பாதுகாக்கின்றார் என்று. குறிப்பாக இருளிலே உலவி கொண்டிருக்கக்கூடிய கொள்ளை நோய்க்கு மத்தியிலும், பகலிலே நம்மை நோக்கி பாய்ந்து வரக்கூடிய அம்புகளுக்கு மத்தியிலும், வேடர் மறைத்து வைத்திருக்கக்கூடிய கண்ணிகளுக்கு மத்தியிலும், கொன்றளிக்கக்கூடிய கொள்ளை நோய்களுக்கு மத்தியிலும் கடவுள் நம்மை பாதுகாக்கின்றார். நம்முடைய கண்களுக்கு புலப்படுகிறதோ இல்லையோ, எப்பேற்பட்ட தீமை நம்மை நெருங்கி வந்தாலும், நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வந்தாலும், கடவுள் ஒருவர் நமக்கு அரணாக இருக்கின்றார். இதைத்தான் நாகூம் புத்தகம் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை ஏழு மிக தெளிவாக சொல்லிக் கொடுக்கின்றது. ஆண்டவர் நமக்கு நம்முடைய துன்பங்களுக்கு மத்தியிலே காவல் அரணாக இருக்கின்றார்.
காவல் அரணாக ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். யார் தன்னிடத்திலே அடைக்கலம் தேடி வருகிறார்கள், யார் தன்னிடத்திலே புகலிடம் தேடி வருகிறார்கள், தஞ்சம் அடைகிறார்கள் என்பதை ஆண்டவர் அறிந்து வைத்துள்ளார், அறிந்து வைத்துள்ளார். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் நமக்கு நம்முடைய நம்பிக்கைக்கு இன்னும் நீர் பாய்ச்சுவதாக இருக்கின்றது. நம்முடைய நம்பிக்கையை இன்னும் ஆழப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடலுடைய பத்தாவது இறைவார்த்தை மிக அழகாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வாதை உன்னுடைய கூடாரத்தை இனிமேல் நெருங்காது. எப்பேற்பட்ட வார்த்தைகள் பாருங்கள். தீமை உன்னையும் உன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்களையும் நெருங்கி வராது என்ற மிக அழகான நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை கடவுள் இன்று உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, புனித அவிலா தெரசம்மா தன்னுடைய வாழ்க்கையிலே எப்படி ஆண்டவருடைய பாதுகாப்பை உணர்ந்தார் என்பதை பற்றி பேசுகின்றார். அவர் இப்படியாக சொல்லுகின்றார்: துன்பம் விளைவிப்பவர்கள், பகைவர்கள் எனக்கு எதிராக என்னென்ன துன்பங்களை செய்தாலும் என்னுடைய உள்ளம் பயப்படாது, பதறாது. காரணம், எல்லாம் கடந்து போகும். எல்லா துன்பங்களும் கடந்து போகும். அது கொள்ளை நோயாக இருக்கலாம், வேடருடைய கண்ணியாக இருக்கலாம், அல்லது பகலிலே பாய்ந்து வரக்கூடிய அம்புகளாக இருக்கலாம். எல்லாம் கடந்து போகும், எல்லாம் மாறி போகும். ஆனால் மாறாத ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார். மாறாத ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார். எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் தேவை, அது பொறுமை. பொறுமை. பொறுமையோடு நான் காத்திருக்கின்றேன். ஆண்டவருடைய வார்த்தை என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். ஆண்டவருடைய வார்த்தை என்னுடைய வாழ்க்கைக்கு பாதுகாப்பை தரும் என்ற ஒரே ஒரு எதிர்நோக்கோடு நான் பொறுமையாக காத்திருக்கின்றேன். ஆண்டவர் என்னை ஆசிர்வதிப்பார், பாதுகாப்பார். எனக்கு புகலிடமாக, எனக்கு அரணாக, கோட்டையாக, என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பாக கடவுள் இருக்கின்றார் என்பதை தன்னுடைய வாழ்க்கையிலே அனுபவித்து மகிழ்ந்து நமக்கும் அதை அழைப்பாக கொடுக்கின்றார் புனித அவிலா தெரசம்மாள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய பாதுகாப்பை நாமும் ஒவ்வொரு நாளும் சுவைத்து கொண்டே இருக்கின்றோம். ஆண்டவருடைய பாதுகாப்பை பெற்ற நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கும் அதே பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கின்றது. எனவே இந்த நாளிலே சிறப்பாக ஆண்டவரை நோக்கி நம்முடைய மன்றாட்டுக்களை எழுப்பி ஜெபிப்போம்.
எங்களுக்கு அரணும் கோட்டையும் புகலிடமாக இருக்கக்கூடிய ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுக்கு மத்தியிலும் உம்முடைய உடனிருப்பை, உம்முடைய பாதுகாப்பை நாங்கள் உணர்கின்றோம். நன்றி. நாங்களும் உம்மை போல எம்மோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு அரணாக, கோட்டையாக, புகலிடமாக வாழ மாற ஆண்டவரே இந்த நாளிலே எங்களுக்கு சக்தியை தந்து ஆசிர்வதியும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன்.